சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், இன்னைக்கு சனி பெயர்ச்சி, பக்தர்கள் நிறைய பேர் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க.
ஆமா.
சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் மார்க்கெட் எப்படிங்க சார் இருக்கும்?
மார்க்கெட்ல முதலீட்டாளர்களும் நிறைய சாமி கும்பிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ரேலியை ஒரு தடவை நான் அழகா ஒரு தடவை நம்ம நண்பர் புகழேந்தி நானும் ஒரு மீட்டிங்ல பேசல எக்ஸ்பிளைன் பண்ணோம். முதல்ல ஸ்டாக்ஸை ஆராய்ச்சி பண்ணி வாங்குவோம். என்னுடைய திறமையில ஆராய்ச்சி பண்ணி வாங்கினதுனால பங்கு என்னுடைய விலை ஏறி இருக்குன்னு நினைப்போம். அதுல அப்புறம் Profit புக் பண்ணுவோம். சீக்கிரமா புக் பண்ணிட்டோமேன்னு சொல்லி திரும்ப அதே பங்கை வாங்குவோம், மேலே ஏறும். அப்படியே ஒரு கான்பிடன்ஸ் வரும், நம்ம எல்லாம் பிரமாதமா பண்ணிட்டோம்னு. அடுத்து என்ன பண்ணுவோம், ஃப்ரெண்டுகிட்ட எல்லாம் போயிட்டு மாப்பிள்ளை இந்த ஸ்டாக் வாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்புறம் அவரும் வாங்குவாரு, Profit பண்ணிட்டு அவர் 10 பேர்ட்ட சொல்லுவாரு, நம்ம மார்க்கெட் குரு ஆயிடுவோம். திடீர்னு ஒரு 6 மாதம், ஒரு வருஷம், 2 வருஷத்துக்கு அப்புறம் மார்க்கெட் சரியும். அப்ப நம்முடைய உண்மையான நிறம் தெரிய வரும். அப்ப நம்புறது பிள்ளையாரப்ப ஒரு தேங்காய் உடைக்கிறேன் காப்பாத்து. இது மாதிரி இப்போ வந்து சனி பயிற்சி வந்து மற்ற விஷயங்கள்ல எப்படி இருக்கும்னு தெரியல. பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கடவுள் மேல பாரத்தை போடுறதை விட நம்ம மேல நம்ம அந்த பொறுப்பு எடுத்துக்கிறது தான் சரியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதற்கான பக்குவத்துக்கு முதலீட்டாளர்கள் வந்துட்டு இருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அதே மாதிரி ரம்ஜான் திங்கக்கிழமை வரப்போகுது, மார்க்கெட் இல்லை இல்லைங்க சார்?
ஆமா, திங்கள் அன்று சந்தை விடுமுறை, அடுத்து செவ்வாய் அன்று தான் பங்குச்சந்தை துவங்குகிறது.
ஓகே,
1ஆம் தேதி ஏப்ரல் 1.
சிறப்புங்க சார்.
ஆமா,
முன்னாடியே நம்ம அட்வான்ஸ் ரம்ஜான் வாழ்த்துக்களை நம்ம நேயர்களுக்கு வந்து சொல்லிக்கலாம் சார்.
நிச்சயமா நிச்சயமா வாழ்த்துக்கள்.
எஸ் சார், நேரில் நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க, அதே மாதிரி கருத்து வந்து பதிவு வச்சிருக்காங்க. வழக்கம் போல வந்து ரொம்ப நல்லா இருக்கு ஷோ, ரொம்ப எளிமையா வந்து புரியுது எங்களுக்கு. உங்களோட தமிழ் உச்சரிப்புக்கு நிறைய பேர் ரசிகர்களே இருக்காங்க சார். இப்ப நிறைய கேள்விகளுமே இருக்கு.
நன்றி நன்றி.
பிரபாகரன் நேயர் என்ன கேட்டிருக்காருன்னா, என்னுடைய 6 வயது குழந்தை பேர்ல DEMAT ACCOUNT OPEN செய்யலாமா?
நிச்சயமா மைனர் பேர்ல DEMAT ACCOUNT OPEN பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அது வந்து it will be operated by guardian அல்லது ஃபாதர், அது மதர், ஃபாதரோ மதரோ இல்லை கார்டியனோ அவங்க வந்து அந்த DEMAT அக்கௌண்ட்டை ஆப்ரேட் பண்ணலாம். அதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த அடிப்படையா அந்த குழந்தை பேர்ல அந்த கார்டியன் அல்லது பேரண்ட் பேர்ல பேன் கார்டு இருக்கணும், ஆதார் கார்டு இருக்கணும், ரெண்டு பேரோடதுமே வேணும். அண்ட் அது டிஜிட்டல் காப்பியா இருக்கலாம், ஆர்டினரி நம்ம ரெகுலர் தான் இருக்கலாம், ஏஜ் ப்ரூஃப், அது மாதிரி passport size photo, bank proof, bank check வந்து அந்த மைனர் பேர்ல அந்த பேங்க் அக்கௌண்ட் இருந்தால் நல்லது, அந்த பேர்ல இருக்கணும். ஸோ இதெல்லாம் வச்சு மைனர் பேர்ல ஓப்பன் பண்ண முடியும். அதுல ஒரே ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும், DEMAT ACCOUNT OPEN பண்ணிடலாம், பட் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது. ஏன்னா டிமேட்டுங்கிறது வங்கி கணக்கு மாதிரி. வங்கியில ஒரு குழந்தை பேர்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணி யார் வேணாலும் நம்ம பணத்தை கிஃப்டா கொடுக்கலாம். அது மாதிரி DEMAT ACCOUNT OPEN பண்ணி நம்ம பேரண்டோ கார்டியனோ இல்ல உறவினர்களோ கிஃப்ட் கொடுக்கலாம், அதுல ப்ராப்ளம் இல்லை. பட் சந்தையில் demat account trading account open பண்ணி பங்குகளை குழந்தை வாங்க முடியுமானா முடியாது, மைனர் வாங்க முடியாது. என்ன காரணம்னா நம்ம இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்ட் படி any contract can be entered between two adults. 18 வயது நிரம்பிய 18 வயது தாண்டிய ரெண்டு பெரியவர்கள் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒப்பந்தம் போட்டுக்கொள்ள முடியும். இப்ப பங்குச்சந்தையில நீங்க வந்து அந்த மாதிரி ஷேர் வாங்க போறீங்கன்னா அது வந்து கான்ட்ராக்ட்னு தான் சொல்றது. அது அந்த இன்னைக்கு 10 ஷேர் வாங்கிருங்க சார் ரிலையன்ஸ்னா வாங்கி உங்களுக்கு நான் கொடுக்குற அந்த கன்ஃபர்மேஷனுக்கு பேரு கான்ட்ராக்ட், ஒப்பந்தம். உங்க பேர்ல 10 ரிலையன்ஸ் பங்குகள் 1200 ரூபாய்க்கு நான் வாங்கியிருக்கேன், அது நாளைக்கு டெலிவரி கொடுக்குறேன், உங்களுக்கு அந்த ஒப்பந்தத்தை கொடுக்குறேன், நீங்க எனக்கு பணத்தை கொடுக்குறீங்க, ஷேரை நான் உங்களுக்கு வாங்கி கொடுக்குறேன். இதுதான். இது வந்து மைனரால முடியாதுங்கிறதுனால அந்த டிமேட் அக்கௌண்ட்டுக்குள்ள பங்கு எப்படி வரும்னா அந்த கார்டியனோ ஃபாதரோ ரிலேட்டிவோ ஃப்ரெண்ட்ஸோ கிஃப்ட் கொடுக்கலாம். ஓகே, அப்படித்தான் இது இந்த டிமேட் அக்கௌண்ட்டுக்குள்ள வரும். இது ரெண்டாவது விஷயம்.
DEMAT ACCOUNT குழந்தை வச்சிருக்குன்னா அவங்க வந்து டாக்ஸ் ஃபைல் பண்ணணுமா சார்?
அதைத்தான் சொல்ல வந்தேன். இப்ப அடுத்தது நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, அந்த income will be clubbed with the parent அல்லது கார்டியன், ஹூவர் is first parent. அதாவது அவருடைய தந்தை அல்லது தாயார் யாருடைய ஒரு வருமானம் அதிகமா இருக்கோ அந்த அதிகமா இருக்க வருமானத்தோடு அந்த பேரண்டோட இன்கமோட அதை கிளப் பண்ணிடுவாங்க. ஏன்னா வருமான வரியில முன்பு வந்து செக்ஷன் 10(32 ஒண்ணு, அதாவது வருஷத்துக்கு ஒரு 1500 ரூபாய்க்குள்ள இருந்ததுன்னா ஒரு மைனரோட வருமானத்தை அவங்க வந்து கண்டுக்கிறது இல்லை. ஓகே, அதுக்கு மேல இருந்ததுன்னா அது வந்து எப்ப எக்ஸம்ட் ஆகும்னா, நம்ம இந்த செஸ் மாஸ்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க, 14 வயசு 15 வயசு, அந்த மாதிரி அவர்களுடைய திறமையின் அடிப்படையில அவர்கள் உழைப்பின் அடிப்படையில அவங்க ஈட்டக்கூடிய பொருளா இருந்தாதான் அது வந்து அவங்களுடைய வருமானமா இருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் கிஃப்ட் கொடுத்து டிமேட் அக்கௌண்ட்டுக்குள்ள வந்து அதனால வரக்கூடிய வருமானமா இருக்கும் பட்சத்துல அந்த வருமானம் அந்த பேரண்ட் அல்லது கார்டியனுடைய இன்கமோட கிளப் ஆயிடும். அதுக்கு பேர் கிளப்பிங் ப்ரொவிஷன் சொல்றது. அந்த கிளப்பிங் ப்ரொவிஷன்ங்கிறது வருமான வரி துறை நம்ம ஆடிட்டர் கேட்டாலே அவங்க சொல்லிடுவாங்க. செக்ஷன் 64 இருக்கு, 64, அதுல கிளியரா தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. அதை படிச்சு பார்த்தாலே எல்லா விவரமும் தெரியும்.
இப்போ குழந்தைக்கு தனியா மொபைல் இருக்கணுமா சார் DEMAT ACCOUNT இருக்கிறதுனால?
ஆமா, அதுக்கு நீங்க இப்ப பேங்க்குக்கு எப்படி நீங்க வந்து HUFக்கு ஒண்ணு, கர்த்தாவோட இண்டிவிஜுவல் நேம்ல ஒண்ணு அக்கௌண்ட் இருந்தா ரெண்டு அக்கௌண்ட்டுக்கு ரெண்டு மொபைல் நம்பர் கேட்கறாங்க நீங்க ஆன்லைன்ல அக்சஸ் பண்ணணும்னா.
ம்.
ஸோ இங்கேயுமே அது மாதிரியான ஒரு இது தேவைப்படும். ஏன்னா இந்த வெரிஃபிகேஷன்லாம் வந்து ஆதாரை வச்சு ஓடிபியில தான் வரும். நீங்க கேஒய்சின்னு சொல்றோம் இல்லையா, நோ your கிளையண்ட்னு, அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணையில இந்த ப்ராசஸ் பண்ணும் பொழுது அந்த ஓடிபி வர்றது அந்த ஆதார் நம்பர் பேஸ்ட் ஓடிபியா தான் வரும், வெரிஃபிகேஷன் வரும். அப்போ மைனருடைய ஆதார் நம்பர் வேணும், அதை வெரிஃபை பண்றதுக்கு ஒரு தனி போன் இருந்தா பெட்டர்.
சார் இதுக்கு முன்னாடி சார் இவ்வளோ தூரம் இருக்கிறப்ப நம்மளே பண்ணிட்டு போயிடலாம்ல சார். எதுக்கு சார் குழந்தை பேர்ல ஓப்பன் பண்ணி இப்படிலாம் ஓப்பன் பண்ணுவாங்களா சார் குழந்தை பேர்ல DEMAT ACCOUNT? என்ன பர்பஸா இருக்கும்?
சில பேர் பண்றாங்க. சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு சில விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும்னு ஒரு 16 17 வயசு, 10வது படிக்கல 11வது படிக்கல அப்படின்னு சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இது வந்து தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். அப்படி தேவைன்னா HUFன்னு சொல்லக்கூடிய ஹிந்து அன்டிவைடட் ஃபேமிலி அப்படின்னு இருக்கு. அதுல ஓபன் பண்ணா அது ஆட்டோமேட்டிக்கா வந்து அந்த குடும்பத்தினுடைய தலைவர், அப்புறம் அவருடைய மனைவி, அப்புறம் பிள்ளைங்க எல்லாருக்குமே வருது. அப்கோர்ஸ் அது வந்து ஹிந்துஸ் மட்டும் தான் பண்ண முடியும், வேற யாரும் பண்ண முடியாது. குழந்தைய பேர்ல பண்றதுக்கான தேவைங்கிறது எதுவும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன் நேரடியாக பார்த்தீங்கன்னா. ஏன்னா எப்படி இருந்தாலும் அது வந்து கிளப்பிங் ப்ரொவிஷன்ல அதனுடைய வருமானம் முழுவதும் இவங்களுக்கு தான் இதாக போகுது. இவங்க அந்த குழந்தைய நாமினியா போடலாம். இப்ப இன்னொரு அட்வான்டேஜ் வேற இருக்கு. வங்கி கணக்கா இருக்கட்டும், நேற்று இந்த பேங்கிங் ஆக்ட் பாஸ் ஆனதுக்கு அப்புறம், அல்லது DEMAT அக்கௌண்டா இருக்கட்டும், அல்லது மியூச்சுவல் ஃபண்டா இருக்கட்டும், இது எல்லாத்துலயுமே யார் யாருக்கு என்ன ரேஷியோன்னு குறிப்பிடக்கூடிய வசதிகள் கூட இப்ப வந்து இருக்கு. ஸோ என்னுடைய 1 கோடி ரூபாய்க்கு என்ற பங்கு இருக்குன்னா அதுல 50 லட்சம் என் மனைவிக்கு, 25 லட்சம் என்னுடைய குழந்தைக்கு பையனுக்கு, 25 லட்சம் என்னுடைய பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லலாம், தப்பு இல்லை. ஸோ அந்த மாதிரியான வசதி இருக்கிறதுனால இந்த குழந்தைங்க பேர்ல ஓபன் பண்றதுங்கிறத முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்றது பெட்டர். அப்படி பண்ணீங்கன்னா முதலீட்டின் அடிப்படையில மட்டும் அவர்களுக்கு ஒரு கிஃப்டை கொடுத்து அதை வாங்க வைக்கிறது பண்ணாம ஒரு வயசு வரைக்கும் இருக்கணும். அப்ப டிவிடெண்ட் வந்து விழுந்தா அந்த டிவிடெண்டுக்கு நம்ம வருமான வரி கட்டணும், நம்ம கணக்குல சேரும்.
அருண்குமார் நேயர் வந்து அந்த PE ratio 20க்கு கீழே இருந்தா எல்லா செக்டார் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் நல்லதா, இல்ல ஒவ்வொரு செக்டாருக்குமே அந்த PE ரேஷியோங்கிறது மாறுமா?
நிச்சயமா இந்த பி ரேஷியோங்கிறது ஒவ்வொரு செக்டாருக்கும் மாறும். அதிக வளர்ச்சி உள்ள நிறுவனங்களுக்கு எடுத்துக்கிட்டோம்னா பிஇ ஹையா இருக்கும். வரக்கூடிய கால சன்ரைஸ் செக்டார்ஸ்ன்னு சொல்றது. இந்த சன்ரைஸ் செக்டார்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது வரக்கூடிய காலகட்டங்கள்ல அதிவேக வளர்ச்சியை காணக்கூடிய துறையாக இருக்கும் பட்சத்துல அதற்கு வந்து அதிக பிஇ கொடுக்க ரெடியா இருப்பாங்க மக்கள், அதிக விலை கொடுத்து வாங்க ரெடியா இருப்பாங்க அந்த பங்குகளை. அதே வந்து ரொம்ப நாளா வெல் எஸ்டாப்ளிஷ்டா இருந்து ப்ளூ சிப் கம்பெனியா இருந்து அதுல வந்து அந்த ரொம்ப கேஷ் ரிச் கம்பெனியா இருந்து டெட் இல்லாம கடன்கள் எதுவும் இல்லாமல் நிறைய ரொக்கம் கையிருப்பு வைத்திருந்து அதிக மார்ஜினோட லாபம் ஈட்டக்கூடிய நிறுவனமா இருந்தா அதுக்கும் அதிக பிஇ கொடுப்பாங்க. அப்படி இல்லாமல் ஒரு commodity மாதிரி ஒரு சைக்கிள்ல சைக்கிளிக்கலா மேல ஏறும் இறங்கும் வாலட்டைலா இருக்கும் அப்புறம் அப்படிங்கிறதுக்கு குறைவான பிஇ இருக்கும் பொதுவாக. உதாரணமா பாத்தீங்கன்னா மெட்டல் ஸ்டாக்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அல்லது சிமெண்ட் ஸ்டாக்ஸ் கூட முன்பெல்லாம் இப்போ கொஞ்சம் பிஇ ஹையா இருக்கு. பல ஆண்டுகளாக அது வந்து அதனுடைய பிஇ கம்மியா இருக்கும் கம்பேர்ட் டு ஒப்பீட்டு அடிப்படையில எஃப்எம்சிஜி ஸ்டாக்ஸோட பாத்தீங்கன்னா. உதாரணமா பிரிட்டானியா, நெஸ்லே, கால்கேட் இதெல்லாம் பார்த்தா 40ல இருந்து 70, 80 பிஇ அப்படி இருக்கும். ஒரு கட்டத்துல இன்ஃபோசிஸ், விப்ரோ, டிசிஎஸ் எல்லாம் கூட அப்படித்தான் இருந்தது. பட் இப்போ அதெல்லாம் வந்து மெச்சூர் ஆகி ஓரளவுக்கு இப்போ வந்து 20ல இருந்து 25, 30 அப்படின்னு மாறிடுச்சு. இப்ப மெட்டல்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா 10, 15ங்கிற அளவுக்கு சராசரியாக வர ஆரம்பிச்சு. பொதுத்துறை வங்கிகள் முன்பெல்லாம் 10க்கு கீழே தான் இருக்கும், இப்ப கூட அது குறைவா தான் இருக்கு. ஸோ அந்தந்த துறையினுடைய வளர்ச்சியை பொறுத்து அதிவேக வளர்ச்சி இருக்கும்னு எதிர்பார்ப்பு இருந்தால் அதிக விலை கொடுத்து வாங்க தயாரா இருப்பாங்க. அதிக பிஇ, பிஇனா என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். பிரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோ, அதாவது பிரைஸ் டு ஏர்னிங்ஸ். பங்கு ஒன்று ஈட்டிய தொகையை போல் எத்தனை மடங்கு அந்த பங்கினுடைய விலை பங்கு சந்தையில் வணிகமாகிறது. பங்கு ஒன்று ஈட்டிய லாபம் 10 ரூபான்னு வச்சுக்கோங்க. அந்த பங்கு வந்து மார்க்கெட்ல சந்தையில வந்து 50 ரூபாய்க்கு வணிகமாகுதுன்னா பி ரேஷியோ எத்தனை சொல்லுங்க?
PE ratio 50 sir.
இல்ல, நீங்க மட்டும் திடீர் திடீர்னு கேள்வி கேட்கறீங்க, அவுட் ஆஃப் சிலபஸ்.
40.
சரி, பங்கு ஒன்று ஈட்டிய தொகை 10 ரூபாய், அந்த பங்கினுடைய விலை 50 ரூபாய். பி ரேஷியோங்கிறது பங்கு ஒன்று ஈட்டிய லாபம் எவ்வளவோ அதே போல் எத்தனை மடங்கு சந்தையில் அதனுடைய விலை இருக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிடுவதுதான் பி ரேஷியோ.
4 மடங்கு சார்.
5 மடங்கு. ஓகே, நீங்க 4 மடங்கு கூடுதலாக 10 மடங்கு, 5 மடங்கு மொத்தமா பாத்தீங்கன்னா.
ம் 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 ம்
சோ 10 ரூபாய் லாபம் ஈட்டுகிறது 50 ரூபாய்க்கு வணிகமாகுதுன்னா பி ரேஷியோ 5. ஏன்னா அது ஈட்டிய லாபத்தை போல் 5 மடங்கு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த ஆண்டு 10 ரூபாய் லாபம் சம்பாதிச்சிருக்கு, இது மாதிரி அடுத்த 5 ஆண்டுகள்ல 50 ரூபாய் எனக்கு கிடைச்சிடும், நான் போட்ட பணம் 5 ஆண்டுகளில் திருப்பி கிடைக்கும். அதுதான் பிரைஸ் டு ஏர்னிங்ஸ் ரேஷியோனுடைய அடிப்படை. இப்ப இதே வந்து அந்த 10 ரூபாய் லாபம் ஈட்டக்கூடிய நிறுவனம் 100 ரூபாய்க்கு வணிகமாகுதுன்னா, நான் 100 ரூபாய் கொடுத்து அந்த பங்கை வாங்கினேன்னா அந்த 100 ரூபாய் எடுப்பதற்கு எத்தனை ஆண்டுகள் ஆகும்?
10 ஆண்டுகள் சார்.
கரெக்டா சொல்லிட்டீங்க, வெரி குட் ஸ்டூடெண்ட்.
ஸோ 10 ஆண்டுகள் ஆகும். ஸோ அப்ப என்ன பண்ணுவேன், அப்ப நான் அதிக விலை கொடுத்து வாங்குறேன். அப்ப அதிக விலை கொடுத்து வாங்குறேன்னா என்னுடைய எதிர்ப்பு இதெல்லாமே அசம்ஷன் என்னன்னா ஒவ்வொரு வருஷமும் 10 ரூபா இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். இது ஒரு வருஷம் 5 ரூபாயா மாறலாம், ஒரு வருஷம் 20 ரூபாயா மாறலாம், அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஆனாலும் ஒரு கணிப்பின் அடிப்படையில தான் இதை வாங்குறோம். பட் உதாரணத்துக்கு 10 ரூபாய் இருக்க போகுதுன்னு வச்சுக்குவோம். அப்ப 100 ரூபாய் கொடுத்து வாங்குறோம் நம்ம. இதே சில பங்குகளை 200 ரூபாய் கொடுத்து வாங்குறோம். ஏன்? இதே 10 ரூபாய் தான் இன்னைக்கு ஏர்னிங், ஆனா 200 ரூபாய் கொடுத்து வாங்க தயாரா இருப்பாங்க. ஏன்னா இந்த 10 ரூபாய்ங்கிறது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அடுத்த ஆண்டு இந்த லாபம் 15 ரூபாயாக அதிகரிக்கும், அதற்கு அடுத்த ஆண்டு 20 ரூபாயாக அதிகரிக்கும். அப்ப 20 ரூபான்னு அதிகரிச்சிருச்சுன்னா அந்த 200 ரூபாங்கிறது 10 மடங்கு தானே. திரும்ப நீங்க 10 ரூபாயோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது 20 மடங்கு மாதிரி இருக்கும் 200 ரூபாய் விலைங்கிறது.
ம், ம்.
ஆனால் 20 ரூபாய் லாபம் வந்துருச்சுன்னா அப்ப அந்த 200 ரூபாய்ங்கிறது 10 மடங்கா மாறிடுது. அப்ப அதிவேக லாபம் ஈட்டக்கூடிய நிறுவனங்களுக்கு அதிக ஹை பிஇ கொடுத்து வாங்க ரெடியா இருப்பாங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ம்.
அப்ப அந்த செக்டாருக்குன்னு ஒரு பிஇ இருக்கும். அந்த பிஇயை விட குறைவா அந்த பங்கு வணிகமாகுதுன்னா ஏன் வணிகமாகுதுன்னு பார்க்கணும். எப்போதுமே பிஇ குறைவா இருந்தா நல்லது பொதுவாக. ஆனால் பிஇ குறைவா இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அந்த துறையில் இருக்கக்கூடிய எல்லா பங்குகளுக்கும் பிஇ 18 இருக்கு, இது மட்டும் 15 இருக்குன்னா இது மலிவுன்னு போய் உடனே வாங்கிடக்கூடாது. ஏன் 15 இருக்குன்னு பார்க்கணும்.
ம்.
அது எந்த விதமான நியாயமான காரணங்களும் இல்லாமல் சில சமயம் 15ல இருக்கும். மார்க்கெட்ல மார்க்கெட் is full of aberrations சொல்றது. அபரேஷன்ஸ்னா ஒரு அன்ஜஸ்டிஃபைடா நம்ம ஒரு படிப்புல பாட புத்தகங்கள்ல படித்த மாதிரி எல்லாமே வந்து ப்ராப்பரெல்லாம் இருக்காது. ஒரு ஏற்ற இறக்கங்களோடு இருக்கும், ஒரு நியாய அநியாயங்களோடு இருக்கும், அநியாயங்களும் இருக்கும், நியாயங்களும் இருக்கும், எல்லாம் இருக்கும். அந்த விலை வந்து நியாயமான விலையா இருக்காது, திடீர்னு குறைவா இருக்கும். ஏன்னா அந்த பங்குல முதலீடு செய்வதற்கு வேற ஏதோ ஒரு கஷ்டமா இருக்கும், அல்லது வேற ஒரு பங்குல நஷ்டம் இருக்கும், அதை ஈடு செய்வதற்கு இதை வித்திருப்பாரு, அதனால அந்த பங்குனுடைய விலை இறங்கி இருக்கும். அப்ப நம்ம அந்த பங்குகளை வாங்கலாம். எப்ப வாங்கலாம்? அந்த செக்டாருடைய பிஇ 18 20 இருக்கு, இந்த பங்கு 15 16 14 இருக்கு, குறைவா இருக்கு அப்படின்னா மலிவாக கிடைக்கிறதுன்னு அர்த்தம், வாங்கலாம். அதற்கு நேர்மாறாக அது 14 15 இருக்கிறதுக்கு காரணம், உதாரணமா இப்ப இண்டஸ்இன் பேங்க் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இண்டஸ்இன் பேங்க் இப்ப அதுல இருந்து வெளியே வந்துரும்னு மத்திய ரிசர்வ் வங்கி சொல்றாங்க. பட் அந்த மாதிரி ஒரு குளறுபடியின் காரணமாக அது ஒருவேளை 15 14 இருக்கு, செக்டார் 20 இருக்குன்னா நம்ம கவனமா இருக்கணும். அந்த குளறுபடி தீருமா, அதுல இருந்து அந்த பங்கு வெளியே வந்துருமா, அப்ப நம்ம அது வந்து மலிவான விலைன்னு தைரியமா வாங்கலாம். இல்லைன்னா அதை தொடக்கூடாது. சோ விலை மலிவாக இருக்குதுங்கிற ஒரே காரணத்துக்காகவே, உதாரணமா அப்பெல்லாம் சொல்லுவோம் அது சைனா ப்ராடக்ட் தொடாது அப்படிம்பாங்க. ஸோ அவங்களும் இம்ப்ரூவ் பண்ணிட்டாங்க குவாலிட்டி.
ம்.
பட் ஒரு கட்டத்துல அப்படித்தான் இருந்தோம், அது வந்து தைவான் இந்த ப்ராடக்ட், கொரியா ப்ராடக்ட் அப்படிம்பாங்க. ஸோ சில ப்ராடக்ட்ஸை வந்து ஒரு கட்டத்துல வந்து நம்ம சொல்றதுல அந்த மாதிரி பங்குகளும் அப்படித்தான். குறைவான பி, பொதுவாக குறைவான பி நல்லது. பட் எல்லா ஒரு ஒரு ரூல்ஸுக்கும் விதி விலக்கு இருக்கு. அந்த விதி விலக்கு என்னங்கிறத நம்ம தெரிஞ்சு பண்ணிக்கணும்.
குமாரகம் என்ன கேட்டிருக்காருன்னா, what is best newspaper to read about stock market and financial news?
பொருளாதாரம், நிதி சம்பந்தமானது, சேமிப்பு, பங்குச்சந்தை, commodities, இது எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து படிக்கணும்னா ஃபர்ஸ்ட் நான் எதை சொல்வேன்னு உங்களுக்கு தெரியும்.
Nanayam Vikatan.
Correct.
தமிழ்ல Nanayam Vikatan. இதே ஆங்கிலத்துல பாத்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா ஆங்கில பேப்பருமே business பேப்பர்ஸ் நல்லா இருக்குன்னு நான் நினைப்பேன். குறிப்பாக business லைன், business ஸ்டாண்டர்ட், இது ரெண்டுமே வந்து நிறைய தரமான செய்திகள், அதே மாதிரி தரமான ஆர்டிகல்ஸ் உள்ள கொடுக்குறாங்க, business ரிலேட்டட் ஆர்டிகல்ஸ். அதுல வந்து இன்னும் குறிப்பா சொல்லணும்னா வந்து commodity சம்பந்தமாக டெய்லி ஒரு ஃபுல் டெடிகேட்டட் பேஜ் business லைன்ல இருக்கும். அதே மாதிரி ஸ்டாக்ஸை பத்தி இருக்கும், மார்க்கெட்ஸை பத்தி இருக்குது, அப்புறம் கார்பரேட் கம்பெனிஸை பத்தி இருக்கு. இதெல்லாம் ரொம்ப முக்கியமா நீங்க வந்து சார் எனக்கு டெய்லி படிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா சனிக்கிழமை அன்று Nanayam Vikatan வாங்குங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பிஎல் போர்ட்போலியோன்னு சொல்லி business லைன் பிஎல் ஒரு பேப்பர் கொண்டு வர்றாங்க. அன்னைக்கு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இருக்கிறதுக்கு மட்டும் பேரு BL portfolio, business line portfolio. அந்த செய்தித்தாள் ஒன்ன வாங்கினாலே அந்த வாரம் முழுவதும் நடந்தது, அடுத்த வாரம் நடக்க போறது குறித்து பங்குச்சந்தை சம்பந்தப்பட்டது, மியூச்சுவல் ஃபண்ட் சம்பந்தப்பட்டது, பரஸ்பர நிதி சம்பந்தப்பட்டது, NFO, IPO, tax planning, இப்படி பலதரப்பட்ட விஷயங்களை ரொம்ப எளிமையாக ஒரு காமன் மேனுக்கு புரியுற மாதிரி சொல்லியிருக்காங்க. கட்டாயமா வந்து மிஸ் பண்ணாம படிக்க வேண்டியது Nanayam Vikatan, business line BL portfolio ஞாயிற்றுக்கிழமை என்று ரெண்டும் நான் சொல்லுவேன். இது தவிர ET Monday அன்னைக்கு எக்கனாமிக் டைம்ஸ் வெல்த்னு ஒன்று வருது. அது வந்து ஒரு புல் அவுட் மாதிரி வரும். அந்த பேப்பருமே ஓரளவுக்கு ஒரு என்ன சொல்றது ஜனரஞ்சகமாக இருக்கும். ஒரு business செய்தித்தாள்களின் தினத்தந்தின்னு வேணா சொல்லலாம், அந்த மாதிரி இருக்கும் திங்கள் என்று வெளிவருவது. பட் கொஞ்சம் ரொம்ப சீரியஸான ரிசர்ச் பேஸ்ட் ஆர்டிகல்ஸ்ங்கிறது நம்ம பிஎல் போர்ட்போலியோல Nanayam Vikatan வருது நான் பார்த்தேன்.
ஓகே சார், இதுல நானும் ஒரு கூடுதலா ஒன்று சொல்லிக்கிறேன் சார். இம்பர்ஃபெக்ஷன் ஆஃப் ஃபினான்ஸ் அந்த நிகழ்ச்சி நீங்க தொடர்ந்து கேட்கலாம்.
ஓ my God, மன்னிக்கணும், அதை சொல்ல மறந்துட்டேன்.
ஆமா சார், ஒவ்வொரு
இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ஆங்கிலத்துல ஹம்பிள் பிராக் அப்படிம்பாங்க. அதாவது என்னை பத்தி நானே சொல்லிக்க கூடாது அப்படின்ட்டு என்னை பத்தி நானே சொல்றது, அதுக்கு பேர்.
ஓகே. முரளிதங்கிற நேயர் வந்து commodity மார்க்கெட்ல ஏன் அக்ரிகல்ச்சர் ஐட்டம்ஸ், ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்க்கலன்னு கேட்டிருக்காரு.
இல்ல, பிளான்டேஷன் ஐட்டம்ஸ் இருக்கு, இல்லைன்னு சொல்லிட முடியாது. உதாரணமாக பெப்பர், ரப்பர் இதெல்லாம் இருக்குது. அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடா சில ப்ராடக்ட்ஸ் இருக்கு, இல்லைன்னா நம்ம சொல்லிட முடியாது. ஈவன் சில்லி, மிளகா இருக்கு, சுகர், அத இதெல்லாம் வருது பார்த்துருக்கோம். பட் அவர் கேட்கறது ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் இல்லைன்னு கேட்கிறாரு. அது இல்ல.
ம் ம்
காரணம் என்னன்னா முன்னால இருந்தது Safal national exchange, SAFAL, Safal national எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லி பெங்களூரை தலைமையிடமாக கொண்டு ஒரு சந்தை துவங்கப்பட்டது. ஆன்லைன் வர்த்தகம் மூலமாக நீங்க வந்து மாம்பழம், ஓசூர்ல மாம்பழம் வாங்கி உங்களுக்கு 2 நாள்ல டெலிவரி பண்ணுவாங்க. நீங்க ஆன்லைன்ல புக் பண்ணலாம், ஒரு வாரத்துல டெலிவரி, 2 நாள்ல டெலிவரி, ஒரு மாசத்துல டெலிவரின்னு புக் பண்ணலாம். பணத்தை மார்ஜின் மணியை மட்டும் கட்டினா போறோம். 1 லட்ச ரூபாய்க்கு பண்ணீங்கன்னா முதல்ல 10,000 15,000 கட்டினா போறோம். டெலிவரி ரெடியா இருக்குன்னு சொன்னோன்னா குறிப்பிட்ட தேதியில மிச்ச பணத்தை கட்டினா உங்களுக்கு டெலிவரி வந்துடும், நீங்க போய் எடுத்துக்கலாம். இருந்தது. பட் இதுல நிறைய நடைமுறை சிக்கல்கள் வந்தது. ஒன்று, அந்த ப்ராடக்டோட குவாலிட்டியை செக் பண்றதுல இஷ்யூ வந்தது, கம்ப்ளைண்ட்ஸ் வந்தது, அது தர குறைவாக இருக்குதுங்கிற ஒரு பிரச்சனைகள்லாம் வந்தது. ரெண்டாவது, அந்த எக்ஸ்சேஞ்ச் நடத்தும் விதத்திலேயே கேள்விகள் எழுப்பப்பட்டது. அது பாதுகாப்பு காரணமாக அந்த பணம் வந்து கொடுத்த பணம் பாதுகாப்பா இருக்கா, மார்ஜின் கரெக்டா இருக்கா, ஒழுங்கா அட்மினிஸ்டர் செய்யப்படுகிறதா, ஏன்னா அதனுடைய ப்ரொமோட்டர்ஸுக்கு அந்த மாதிரியான இஷ்யூஸ் இருந்தா நம்ம பார்த்திருக்கோம். அதனால அது வந்து மூடிட்டாங்க. பட் விரைவில் எதிர்காலத்துல வரலாம். உதாரணமா உங்களுக்கு சொல்றேன், அமெரிக்கால முன்பேற வணிகத்துல, அமெரிக்காவை எடுத்துக்கிட்டீங்கன்னா முன்பேற வணிகத்துல என்னெல்லாம் ட்ரேட் ஆகுது தெரியுமா? வெதர் ட்ரேட் ஆகுது, கிளைமேட்.
ம்
இந்த வருஷம் மழை எப்படி இருக்கும், எவ்வளவு மழை பெய்யுங்கிறதுல இருந்து பெட்டிங் பண்றாங்க. அது மாதிரி லைவ் கேட்டல்னு ஒண்ணு ட்ரேட் ஆகுது. லைவ் கேட்டல்னா வந்து நீங்க அங்க சாப்பிடக்கூடிய அந்த கேட்டல்ஸ் எது இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு மாசத்துல இந்த போக்கோ அல்லது சிக்கனோ அல்லது ஏதோ வளர்ந்து வந்துடும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஒரு மாசத்துல டெலிவரி பண்ண முடியும். இன்னைக்கே புக் பண்ணிக்கிறது அட்வான்ஸ்ல. விலை ஏன்னா ஒரு மாசத்துல சிக்கன் விலை ஏறி இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இன்னைக்கே புக் பண்ணிடுங்க, டெலிவரி ஒரு மாசத்துல வரும். இந்த மாதிரி லைவ் கேட்டல் அது இருக்குது அங்க.
ம்.
ஸோ இது மாதிரி இந்தியாவிலையும் விரைவில் வரலாம், எதிர்காலத்துல வருவதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் இல்லை. கரன்சி வந்து முன்னால இருந்து நடுவில் நிறுத்தப்பட்டு திரும்ப வந்திருக்கு. இன்ட்ரெஸ்ட் ரேட் டெரிவேட்டிவ்ஸ் இருக்கு. இன்ட்ரெஸ்ட் ரேட் வட்டி விகிதம் கூடும் குறையும்னு சொல்லி ஸ்பெகுலேட் பண்ணி ட்ரேட் பண்ண முடியும். ஸோ அந்த அளவுக்கு இன்னைக்கு வசதிகள் வந்தாச்சு.
ம்.
விரைவில் இது திரும்ப கொஞ்சம் ரிஃபைன்டா ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். டீ எடுத்துக்கிட்டீங்கன்னா டார்ஜிலிங்ல வந்து டிசிஎஸ் நிறுவனத்துடைய துணையோடு ஆன்லைன் ஆக்ஷனிங்லாம் பண்ணாங்க. இப்ப என்ன நடக்குதான்னு எனக்கு தெரியாது, ஆனால் ஒரு கட்டத்தில் நடந்ததை பார்த்தோம். ஆன்லைன் மூலமாக அந்த வியாபாரம் வணிகம் நடந்ததை பார்த்தோம். ஸோ இதுவும் வரலாம்.
வெங்கடேஸ்வரங்கிற நேயர் வந்து டெக்ஸ்டைல் பங்குகளை பத்தி எப்போது நீங்கள் பேசுவதே இல்லை, என்ன காரணம் சார்?
எது செய்தி ஆகுறதோ அதை பத்தி தான் பேசுறோம். பொதுவா டெக்ஸ்டைல் பங்குகளை பத்தி பெரிய செய்திகள் எதுவும் வர்றதில்லை. அன்னைக்கு இண்டஸ்இன் பேங்கை பத்தி ஒரு செய்தி வந்திருக்கு, அதை பத்தி பேசுறோம். ஸ்விக்கியை பத்தி ஒரு செய்தி வந்திருக்கு, அதை பத்தி பேசுறோம். அந்த மாதிரி இதை பத்தி வந்தாலும் பேசுவோம். ஒன்று. ரெண்டாவது வந்து இதுல வந்து ஒரு கட்டத்துல வந்து 1980கள்ல வந்து sensex எடுத்துக்கிட்டா sensex ல வந்து பிரிடாமினா இருந்த பங்குகள்ல முக்கியமானது டெக்ஸ்டைல் பங்குகள், அந்த துறையை சார்ந்த பங்குகள். இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு நிப்டியோ sensex ஓ எடுத்தீங்கன்னா டெக்ஸ்டைலை தாண்டி பல 35%, மூன்றில் ஒரு பங்கு வந்து நிதித்துறை சார்ந்தது, அப்புறம் டெக்னாலஜி, இப்படித்தான் இருக்குது. டெக்ஸ்டைல் வந்து ஆல்மோஸ்ட் இன்சிக்னிபிகண்ட். அது ஒரு காரணம். சந்தையில் அவங்களுடைய சிக்னிபிகன்ஸ் குறைஞ்சிருக்கிறது ஒரு காரணம். அதுக்காக நம்ம பேசாம இருக்கணுங்கிறதுல வாய்ப்பு இருக்கும்போது பேசலாம். வாய்ப்பு எங்க இருக்குன்னா அதை நம்ம கவனிக்கணும். இதுல ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும், முக்கியமான ஒரு விஷயம். ஒரு சில துறைகள்ல அதிக லாபம்ங்கிறது உற்பத்தி பண்றவங்களுக்கு கிடைக்கும், அந்த உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனத்துக்கு கிடைக்கும். ஒரு உதாரணம், இன்னொரு சில துறைகள்ல பாத்தீங்கன்னா அது விநியோகம் பண்றவங்களுக்கு தான் கிடைக்கும். இப்ப உதாரணமா வந்து சாப்ட்வேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அது மைக்ரோசாப்ட்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை தயாரிக்கக்கூடிய மைக்ரோசாப்ட் நிறுவனத்துக்கு தான் அதுல வந்து அதிக லாபம். அதை விநியோகம் பண்ணக்கூடியவர் வந்து அந்த சாப்ட்வேரை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு அந்த பணம் வரலன்னு 2 மாசமா அலைஞ்சிக்கிட்டு இருப்பார் வாங்கினவர்கிட்ட, அதுல லாபம் குறைவு. அதே மாதிரி ஆனா அதற்கு நேர்மாறாக டெக்ஸ்டைல் எடுத்துக்கிட்டீங்கன்னா டெக்ஸ்டைல உற்பத்தி பண்றவங்களுக்கு காஸ்ட் பிளஸ் மாடல் மாதிரி அடிப்படையான லாபம் வந்துகிட்டு இருக்கும், சில சமயங்கள் நஷ்டத்துல இருக்கும். பட் அதை தாண்டி அதிக லாபத்தை பெறுபவர்கள் அதை விநியோகம் பண்ணக்கூடிய, டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய ஸ்டோர்ஸ். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஸ்டோர்ஸ் இப்போதைக்கு லாபம் இல்லாம நஷ்டத்துல இருந்தா கூட எதிர்காலத்துல அதிக லாபத்தை ஈட்டும் என்கிற அடிப்படையில அந்த ஸ்டோர்ஸ் வச்சிருக்கக்கூடிய நிறுவனங்களுடைய பங்குகளுடைய விலை பல மடங்கு அதிகமா இருப்பதை பாப்பீங்க. அது வந்து இப்ப ட்ரெண்ட் லிமிடெட் பாத்தீங்கன்னா பல மடங்கு அதிகரிச்சிருக்கு. இப்ப அந்த நஷ்டத்துல இருந்தும் அதிக விலையில வணிகமாகக்கூடியது ABFR சொல்லக்கூடிய Aditya Birla fashion retail limited. இந்த Aditya Birla fashion retail limited தான் பேண்டலூன் இதெல்லாம் வச்சிருக்கக்கூடிய நிறுவனங்கள். ஆலன் சோலி, வேனுசன் மூன்று விதமா வச்சிருக்காங்க. பெரும் பணக்கார வசதி படைத்தவர்களுக்கு அந்த மாதிரியான ப்ராடக்ட், மிடில் கிளாஸுக்கு இந்த மாதிரியான ப்ராடக்ட், அப்புறம் எத்தனிக் வேர்னு திருமணம் பண்றதுக்கு ஒன்று அப்படி வச்சிருக்காங்க. அது நஷ்டத்துல இயங்கக்கூடிய பங்கு இன்னைக்கு 250 ரூபாய்க்கு மேல வணிகமாகுது. ட்ரெண்ட் ஒரு கட்டத்துல நஷ்டத்துல இருந்தது, பட் இப்ப லாபத்துக்கு வந்துட்டு இருக்கு. இப்ப அதுலயும் பாத்தீங்க அவங்க தான் வெஸ்ட் சைடு இந்த மாதிரி இப்ப ஜூடியோ, தெருவுக்கு தெரு ஜூடியோ பார்த்துருப்பீங்க, விலை மலிவான பொருட்கள் அது நடத்துறவங்க.
ம்.
ஸோ அவங்களுடைய பங்குகள் விலை ஏறுது. ஸோ எது வந்து முதலீட்டாளர் பார்வையிலிருந்து சந்தையில் பெரிய வாய்ப்பை கொடுக்கக்கூடிய பங்குகளா இருக்கும் அதை பத்தி பேசுறோம். டெக்ஸ்டைல் பத்தியும் பேசுவோம். ரேமண்டை பத்தி கொஞ்சம் ரொம்ப நாளுக்கு முன்னால அதனுடைய சில சிக்கல்கள் வந்த பொழுது அதை பத்தி பேசியிருக்கோம், பேசுவோம் நிச்சயமா.
சிறப்புங்க சார். நிறைய கேள்விக்கு வந்து டீட்டெயிலாக வந்து பதில் சொல்லியிருக்கீங்க சார்.
நிச்சயமா நிச்சயம்
நேயர்களுக்கு பிடிக்கும்னு நம்புறோம். இன்னும் நிறைய கேள்விகள் கேளுங்க. நேரம் இருக்கப்பறம் நிச்சயம் நம்ம வந்து பதில் சொல்லிடுறோம்.
நிச்சயம் சிபி. பாண்ட் ஈல்டை பத்தி ஒருத்தர் முக்கியமான கேள்வி கேட்டிருக்காரு. அடுத்த வாரம் நம்ம நினைவு வச்சுக்கோங்க, என்ன மறக்காம கேளுங்க.
நிச்சயம் சார்.
பாண்டை வந்து எப்படி நம்ம அசஸ் பண்றது ஸ்டாக்ஸ் மாதிரி மற்றது மாதிரின்னு கேட்டிருக்காரு. நிச்சயமா அது மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம பதில் சொல்லுவோம்.
ம்.
ஒரு புத்தகத்தை பத்தி இந்த வருஷம் இந்த வாரம் சொல்ல முடியல, அடுத்த வாரம் சேர்த்து நம்ம பேசுவோம் அதையும்.
நிச்சயம் சார், நிச்சயம் sir. Thank you so much sir.
நன்றி.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.